அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருக்க கடவோம். என்ன அறிக்கை பண்ணீங்க? இயேசுவின் ரத்தம் என்னுடைய சகல பாவங்களை நீக்கி என்னை சுத்திகரித்திருக்கிறது, என்னை தேவனுடைய பிள்ளை ஆக்கி இருக்கிறது, என்னை தேவன் முன்பாக நீதிமானா அதை நிறுத்துகிறது, அவருடைய கிருபை என்னை இன்றைக்கு ரட்சித்திருக்கிறது நீங்க அறிக்கை செய்தீங்க. அவர் தான் என்னுடைய ரட்சகர்னு அறிக்கை செய்தீங்க. அதையே சொல்லிட்டு இருக்கேன். அந்த பண்ணின அறிக்கையை உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள். அவர் சொல்லிட்டாரு நீங்க சுகமானீர்கள்னு, அதை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறார். அவர் சொல்லிட்டாரு நீங்க நீதிமான், அதை உறுதியாய் பற்றி கொண்டிருக்கிறார். அவர் என்ன சொன்னார் அதை உறுதியாய் பற்றி கொண்டிருங்கள். பாருங்க, இதையே 3ஆம் அதிகாரத்தில் 1ஆம் வசனமும் சொல்லுது, எபிரேயர்ல 3:1. இப்படி இருக்க பரம அழைப்புக்கு பங்குள்ளவர்களாகிய பரிசுத்த சகோதரரே, நாம் அறிக்கை பண்ணுகிற, இங்கேயும் பாருங்க, நாம் அறிக்கை பண்ணுகிற, எல்லாம் சொல்லுங்க, நாம் அறிக்கை பண்ணுகிற. அப்ப நம்முடைய கன்ஃபெஷன் எவ்வளவு முக்கியம் பாருங்க. நாம் அறிக்கை பண்ணுகிற அப்போஸ்தலரும் பிரதான ஆசாரியருமாய் இருக்கிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள். எல்லாம் சொல்லுங்க, கவனித்து பாருங்கள். கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? நாம் அறிக்கை பண்ணுகிற கிறிஸ்து இயேசுவை கவனித்து பாருங்கள் என்ன அர்த்தம்? அவர் என்ன செய்தாருங்கிறத அறிக்கை பண்ணீங்க, அது உங்களை எப்படி ரட்சித்திருக்கிறது என்று அறிக்கை பண்ணீங்க, அவர் எப்படி உங்களுடைய ரட்சகராக இருக்கிறார்ன்றதை அறிக்கை பண்ணீங்க. அப்ப நாம் அறிக்கை பண்ணுகிற பிரதான ஆசாரியராக இருக்கிற அவரை, அந்த இயேசு கிறிஸ்துவை கவனித்து பாருங்கள். எல்லாம் சொல்லுங்க, கவனித்து பாருங்கள், கவனித்து பாருங்கள். டாக்டர் என்ன எழுதிட்டு போனாருன்னு கவனிக்காதீங்க, அது உங்களுக்கு வழங்கவும் செய்யாது. இதை கவனிச்சு ஒன்றும் ஆக போறதில்லை. அவர் என்ன சொல்லிட்டு இருக்கிறார் அதை கவனித்து பாருங்கள். அவர் என்ன செஞ்சு முடிச்சிருக்கிறார் அதை கவனிச்சு பாருங்க. அவர் எப்படி வானத்திலிருந்து இறங்கி வந்து நமக்காக மரித்து வானங்கள் வழியாய் பரலோகத்துக்கு ஏறி போய் பாவ நிவாரணத்தை செஞ்சு முடிச்சிருக்கிறார். அவருடைய ஃபினிஷ்ட் ஒர்க், அவர் செய்து முடித்த காரியங்களை கவனித்து பாருங்கள். அதை கவனத்தில் வைங்க. அதை கவனத்தில் வைத்தீர்கள் என்று சொன்னால்தான் அங்க பதில் உண்டாகும். அதாவது இயேசு எப்படி இருக்கிறாருன்னா, இந்த ஆரோன் பண்ணது போலதான் ஜனங்களுக்கும் வியாதிக்கும் நடுவில் நிற்கிறான். மத்தியஸ்தன், மத்தியஸ்தன்னா நடுவில் நிற்கிறவன். ஜனங்களுக்கும் வியாதிக்கும் நடுவில் நிற்கிறான். ஜனங்களுக்கும் தேவனுக்கும் நடுவில் நின்று பாவ நிவர்த்தி பண்றான். ஜனங்களை கொண்டாந்து தேவனிடத்துல சேர்க்கிறான். தேவனையும் ஜனங்களையும் ஒன்றாக்குறான். தான் பிரதான ஆசாரியனுடைய வேலை. அவன் பலியிட்டு ரத்தத்தை சிந்தி தெளிச்சு எல்லாம் பண்றதெல்லாம் ஜனங்களையும் தேவனையும் ஒன்றாக்குறதுக்கு. இயேசு அப்படிப்பட்ட மத்தியஸ்தராய் இருக்கிறார். 1 தீமோத்தேயு 2:5 சொல்லுகிறது, தேவன் ஒருவரே, தேவனுக்கும் மனுஷனுக்கு இடையே மத்தியஸ்தர் ஒருவரே. அந்த மத்தியஸ்தர் யாரு? மனுஷனாகிய இயேசு கிறிஸ்து.